Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பரணி வந்து தெரிஞ்சிருது சண்முகம் வந்து வேஷம் போட்டுட்டுது வீரா இடத்துக்கு தான் போயிருக்காங்கன்னு. ரத்னாலேருந்து எல்லாரும் யோசிக்கிறாங்க, அண்ணனுக்கு இதே வேலையாக போச்சு, நீங்கள் யாரும் வர வேணாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அப்போன்னு பார்த்து அண்ணி நீங்கள் தான் நீ காப்பாற்றணும், இங்கே ஏதாவது ஒன்று பண்ணுங்க, அண்ணன் வந்து உள்ளே தான் இருக்கார் அப்படின்னு சொன்னேன். பரணி வந்து யோசிக்கிறாங்க, சரி நமக்கு சுற்றி சதி நடக்குதுன்னா சண்முகம் இவ்வளோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கான், இங்கே சண்முகத்தை நம்ம மாட்டி விட்டாலும் பிரச்சனை தான் வரும். அப்படி இருக்கிறப்ப முயற்சி பண்ணி பார்க்கட்டுமே, அவனோட நம்பிக்கையை எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கு உள்ளே போகிறதுக்கு உதவி செய்கிறாங்க அந்த இடத்துல. உடனே சண்முகம் மாட்டுக்கும் போகிறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி, சண்முகம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, வந்திருக்கிற இடம் எப்படிப்பட்ட இடம்னு தெரியும்ல, அதெல்லாம் இந்த சண்முகம் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணிப்பான், இது மாதிரி வந்து நீ தான் பெரிய ஆளுன்னெலாம் நினைக்காத, நல்லபடியாக வந்து எடுத்துகிட்டு யாருக்கும் தெரியாமல் வெளியில் வரதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வைஜெயந்தி இங்கே வந்துடுறாங்க. நம்ம பரணி வந்து யோசிக்கிறாங்க, இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, அப்புறம் சண்முகத்தை உள்ளே இருக்கான்னு நமக்கே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரையும் வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. சண்முகம், நாங்கள் 3 பேரும் வெளில வந்துட்டோம், நீ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வேலையெல்லாம் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணி இப்போ உள்ளே போனது பெரிய விஷயம் இல்லை, அண்ணன் எப்படி இருந்தாலும் அந்த ஃபைலை எடுத்துருவார், அது கூட வந்து பெரிய விஷயம் இல்லை, யாருக்கும் தெரியாமல் அண்ணன் வந்து வெளியில் வரணும், அது ரொம்ப வந்து பெரிய விஷயந்தான், திருப்பியும் நம்ம உள்ளே போயெல்லாம் நாடகம்லாம் போட முடியாது, அதுவும் கரெக்டான விஷயம். அண்ணி நீங்கள் நினச்சா மட்டும்தான் சண்முகத்தை பத்திரமா வந்து வெளியில் வந்து கொண்டு வர முடியும். இதில் உள்ளுக்குள்ளே அண்ணன் வந்து இருக்காங்கங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நேரடியாக யாரும் ஃபோன் அடித்து தான் எங்கேயாவது கூட்டிகிட்டு போவாங்க. அண்ணன் வந்து உள்ளே வந்தே பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேயே வந்து உள்ளே தூக்கி வச்சிட போகிறாங்க. அதுக்கப்புறம் மாறு வேஷத்தில் வந்தது அது இதுன்னு பேரெல்லாம் வந்து அப்புறம் கெட்டு போயிடும் அண்ணி, நீங்கள் தான் யோசிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி நம்ம எதாவது யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வைகுண்டம் ஃபோன் அடிக்கிறாங்க. என்னம்மா பரணி அவனை பார்த்தியா? இல்லை மாமா, அவன் நான் வரத்துக்கு முன்னாடியே உள்ளே போயிட்டான், என்னாலையும் எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு, அதனால் நானும் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. என்ன பரணி அவன் தான் தப்பு பண்ணுறானா, நீயும் வந்து இப்படி வந்து சாதகமாக வந்து பேசுறியே, வேறு வழி இல்லை மாமா அப்படின்னு சொன்னோன்னே நான் எப்படி இருந்தாலும் யோசிச்சு அவனை வெளியில் வந்து கொண்டு வர முயற்சி பண்ணுறேன்னு ஃபோனை வச்சுட்டாங்க. அண்ணி என்னப்பா சொன்னாங்கன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கேட்ட உடனே உடனே வந்து சொல்கிறாங்க நம்ம வைகுண்டம் நடந்த விஷயத்தெல்லாம். அச்சச்சோ என்னது பரணி என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு தானே போனா, இப்போ அண்ணனை வந்து அவளே மாட்டி விட்டுருவா போல இருக்கே, அதுக்கு என்ன பண்ணுறது, உன் அண்ணங்காரன் ஆல்ரெடி வந்து உள்ளே போயிட்டான். உன்னை செல்லக்கனி வந்து ஐடியா கொடுக்குறாங்க, நான் வேணும்னா வீரலட்சுமி கிட்ட ஃபோன் அடித்து அண்ணனுக்கு வந்து உதவி பண்ண சொல்லட்டுமா? ஆ நல்லா கேளு, உதவி நல்லா பண்ணுவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உன் அக்காக்காரி எப்பேற்பட்டவ தெரியுமா, அதிகாரி, முதல்ல வந்து சண்முகத்தை தூக்கி உள்ளே வைக்கிறது வீரலட்சுமியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. ஓ அதெல்லாம் வேற நடக்குமா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும்.
சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க நம்ம வைஜெயந்தி கிட்ட, மேடம் எப்படி இருக்கீங்க, இப்போ என்னென்னலாம் வந்து சண்முகம் வந்து கேட்டான்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு திடீர்னு சண்முகத்தை பற்றி பேசுகிறீங்க? அவன் நிச்சயம் கெட்டிக்காரத்தனமாக ஏதாவது ப்ளே பண்ணுவான். கடைசியாக அவங்கக்கிட்ட என்ன கேட்டான், நான் வந்து 2 மாதம் அவகாசம் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். மேடம் சண்முகத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, இப்போ கூட நான் நினைக்கிறது கரெக்டாக இருந்தால் சண்முகம் உள்ளே போயிட்டு அவன் தேடிக்கிட்டு இருப்பான். என்ன சொல்கிறீங்க? நிச்சயம் அவன் இது மாதிரிலாம் செய்யக்கூடிய ஆள் தான், ஏதாவது உள்ளே யாரும் இருக்காங்களான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி நான் பார்த்துக்கிறேன், இருப்பினும் என் இடத்துக்கு வந்து அவன் எடுக்கிற அளவுக்கு தைரியசாலியா? நீங்கள் வேற, சண்முகம் எந்த இடம் ஏதெல்லாம் பார்க்க மாட்டான். அவனுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா அவன் மாட்டுக்கும் தங்கச்சிக்காக குடும்பத்துக்காக அவன் அந்த பேப்பரை எடுத்துட்டு அவன் மாட்டுக்கு வெளில வந்துடுவான். பேப்பர் கிடைக்காத வரைக்கும் தான் நீங்கள் நல்லவங்க போல் வந்து வேஷம் போட்டுட்டு இருக்கணும். பேப்பர் மட்டும் அவன் சம்மந்தப்பட்ட விஷயம் பேரு கீருன்னு ஏதாவது கிடச்சிச்சு, அடுத்த நாள் இல்லை அடுத்த 1 மணி நேரத்துக்குள்ளே சண்முகம் அவனை பிடிச்சிருவான். பிடிச்சானா இதுக்கு பின்னாடி இருக்கிற யார் என்ன ஏதுன்னு ஃபுல்லாக டீட்டெயிலும் வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நாடகம்லாம் பலிக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெருசாக வந்து கனவு கோட்டை வந்து கட்டி வச்சுருக்கீங்களே, உங்கள் பையனுக்கும் வீரலட்சுமிக்கும் கல்யாணம் பண்ணோன்னு, அது நடக்கவே நடக்காது மேடம், பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, அச்சோச்சோ அதுதானே எல்லாமே, அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அப்போ நான் வேகமாக ஓடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதிகாரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னையா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தெரியல மேடம், உள்ளுக்குள்ளே மட்டும் ஏதோ வந்து டக்கு டக்குன்னு சவுண்டு வந்து கேட்டுட்ருக்கு, சம்மந்தப்பட்ட மாதிரி வேற யாரும் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியல மேடம், பரணி வந்திருக்கா. என்னது பரணியா? சண்முகத்தோட ஒய்ஃபா பரணி? அவ அங்கே இருக்கானா? நிச்சயம் சண்முகமும் உள்ளதான் இருக்காங்க. சம்மந்தப்பட்டது யாராவது ஒருத்தர் வித்தியாசமாக வந்து வந்தாங்களா அப்படின்னு சொல்லும்போது தான் வீரலட்சுமி யாரும் இங்கே எதுவும் வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுவும் தெரியலங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கான்ஸ்டபிள் மட்டும் ஒரு அதிகாரி மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து வந்தாருங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சரி நான் பார்த்துக்கிறேன், அது சண்முகமாக தான் இருக்கும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி மட்டும் அங்கே வந்துகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து நம்ம வெட்டுக்கிளி வந்து கேட்டுட்டாங்க. அண்ணி அண்ணன் உள்ளே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் இந்த கெட்டப்பில் தான் போயிருக்காங்கங்கிற விஷயமும் வந்து புரிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க அண்ணி அப்படின்னு சொல்லும்போது எப்பட்றா இதெல்லாம் வந்து தெரிஞ்சிச்சு தெரியலையே, வைஜெயந்தி இங்கே வராங்களாம். உடனே சண்முகத்துக்கு வந்து திருப்பியும் கால் பண்ணுறாங்க. டக்குன்னு வந்து காலை வந்து எடுத்துடுறாங்க. என்னப்பா இப்போ தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் இப்போ வைஜெயந்திலேருந்து எல்லாரும் இங்கே வரப்போகிறாங்க, நீ என்ன பண்ண போகிறேன்னு தெரில, மரியாதையாக வெளில வந்துடுறா, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நான் எடுத்துகிட்டு தான் வருவேன்னொன்னே அந்த பேப்பர் நம்ம சண்முகத்துக்கிட்ட வந்து கிடச்சிருது. அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. சரிடா எடுத்துட்டல்ல, யாருக்கும் தெரியாமல் இப்போ நீ அங்கேருந்து தப்பிக்கணும்னு வச்சுக்கிங்க. எல்லாரும் இப்போ சண்முகத்தை தேடுவாங்க, இல்லாட்டி அந்த சிங்கம் வந்து தேடுவாங்க. நீ எப்படி வந்து தப்பிக்க போகிற?
ஆல்ரெடி இந்த இடத்துலேருந்து வெளியில் வர்றது எப்படின்னு தெரியுமா? இது நம்ம ஊரில் இருக்கிற ஸ்டேஷன் தானே, எனக்கு நல்லாவே தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே சைலண்ட்டாக வந்து அவங்க திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன். சண்முகம் அடுத்தது இதெல்லாம் வந்து பண்ண சொல்கிறாப்புல, நம்ம பண்ணணும், ஆனால் விஷயம் ரொம்ப வந்து கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பரணி இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, நமக்கு வேற வழி இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் போய் சண்முகம் சொன்னதெல்லாம் வந்து செயல்படுத்துங்க. சண்முகம் எப்படி இருந்தாலும் மொட்டை மாடிக்கு வர சொல்லியிருக்கேன், அப்படி மொட்டை மாடிக்கு வந்திருந்தானா நிச்சயம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்னு சொல்லிட்டு அங்கேருந்து நவரலான் இருக்கிறப்ப எல்லா கதையும் வந்து பூட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் ஓ விஷயம் தெரிஞ்சிருச்சா, எல்லா கதையும் பூட்டுறாங்களா, இப்போ இங்கேருந்து நம்ம மாடிக்கு போயிட்டு அப்படி தான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம சண்முகம் வேக வேகமாக வந்து மாடிக்கு போகலான் இருக்கிறப்ப வைஜெயந்தியும் வராங்க. என்னடா அது சத்திய சோதனையாச்சு, இப்போ எல்லாருமே வந்துட்டாங்களேன்னு சொல்லி பரணி வந்து யோசிக்கிறப்ப ஒரு கயிறு வந்து கேட்டிருந்தாங்க. அதை தான் வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்காக சண்முகத்தோட நண்பனும் வெட்டுக்கிளியும் வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு கயிறு வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. பரணி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி கயிறு எடுத்துகிட்டு வந்தாச்சு, ஸ்டேஷன் பக்கத்துலேருந்து தூரமாக வந்து ஒரு மரம் இருக்குல்ல, அங்கே வந்து கட்டுங்க, இது வழியாக தான் சண்முகத்தை நம்ம கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு வண்டியும் வந்து ஏற்பாடு பண்ணணும், டக்குன்னு வந்தோன்னா டக்குன்னு வந்து போக ஆரம்பிச்சிடணும், நீங்கள் யாரும் அந்த வண்டியில் போக வேணாம், நான் வரேன்னு சொல்லிட்டு பரணியும் அந்த இடத்துல அதிரடியாக வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அந்த பேப்பரோட சண்முகம் வெளில வந்துடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்கன்னு.